இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 31/8/2024 ஆவணி 15 ஆகஸ்ட் சனிக்கிழமை, திரியோதசி, பூச நட்சத்திரம். இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 1:15 வரை, மாலை 9:30 10:30 வரை. ராவு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 1:30 3 மணி வரை, மாலை 7:30 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் அனுகூலம், ரிஷபம் சந்தோஷம், மிதுனம் பொறுமை, கடகம் சோதனை, சிம்மம் நன்மை, கன்னி வரவு, துலாம் செலவு, விருச்சிகம் முயற்சி, தனுஷு ஓய்வு, மகரம் சிந்தனை, கும்பம் சந்தோஷம், மீனம் முன்முயற்சி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.